இது வந்து கால் கிலோ நாட்டுக்கோழி இது வந்து நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு சாப்பிடுவோம் இதுக்கு வந்து கொஞ்சம் வெள்ளைப்பொடி இஞ்சி பேஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா ஒரு அளவு மல்லி அதை வந்து நல்லா வலுவழுன்னு அரைச்சி வச்சுருக்குறேன் இதில் தயிர் சேர்த்துக்கலாம் கட் பண்ணி வச்சால் பெரிய வெங்காயம் பச்சை மிளகா சேர்த்து இதை நல்லா கிளறி விட்டுட்டு நல்லா ஒரு மணி நேரம் ஊற விட்டுடலாம் ஊற விட்டு அப்புறம் தாளித்து விடலாம்

இதுக்கு பேரெலாம் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது மல்லித்தழை போட்டு இறக்கிலாம் வேணுன்னா புதினா மல்லித்தலை சிக்கன்னு வச்சுக்கோங்க